Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ஆச்சுனாக்கா, நம்ம கங்கா வந்து காவேரிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்க மேலே தான் தப்பு ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு இப்போ மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, நீ இந்த பண விஷயமா இனிமேல் நீ குமரமாமாட்ட எந்த சண்டையும் போடக்கூடாது, அப்போ தான் நான் உன்னை மன்னிப்பேன்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. சரி, நான் இனிமேல் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கங்கா ரொம்ப நாளாச்சுல காவேரிக்கு சமையல் பண்ணி கொடுத்து, அதனால் வந்து கங்கா வந்துட்டு காவேரிக்கு சமையல் பண்ணி கொடுக்குறாங்க. குமரனை வந்துட்டு போயிட்டு நீங்கள் கடையில் போயிட்டு இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. குமரனோட சேர்ந்து விஜயும் போகிறாரு. விஜய் போகும்போது விஜய் வந்து போகிறப்பயே விசாரிக்கிறார் குமரன்ட்டு, அந்த பணத்தை எப்படி நீங்கள் விட்டீங்க அப்படின்னு. அப்போ வந்து குமரன் சொல்கிறாரு, இது மாதிரி பேங்க்லேருந்து கால் பண்ணுற மாதிரி கால் பண்ணாங்க, அப்போ ஏடிஎம் நம்பரு இதெல்லாம் சொன்னேன், அதுக்கப்புறம் ஓடிபி பார்த்து சொல்ல சொன்னாங்க, நான் அதையும் சொல்லிட்டேன், என் முட்டாள்தனம் தான் அப்படின்னோடனே, இதை மாதிரி நிறைய தில்லுமுள்ளு நடக்குது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னோடனே, எனக்கு தெரியாது அப்படின்னோடனே, சரி இதுக்கப்புறம் நான் தான் தெரிஞ்சுக்கோங்க, எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து புரிய வைக்கிறாரு குமரனுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீட்டுக்கு வராங்க, மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்னென்னா கங்கா வந்து சமையல் பண்ணியிருக்காங்க. காவேரி வந்து கங்கா வந்து சூப்பராக சமைப்பா, எங்கள் அக்காவோட சமையல்லேருந்து கொஞ்சம் தான் நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன், அவளுக்கு புதுசு புதுசாக நிறையா சமைக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் விஜய்கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போ வந்து விஜய் வந்து சூப்பராக நீங்கள் சொ காவேரி நீ சொன்ன மாதிரியே உங்கள் அக்கா நல்லா சமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குமரன் வந்து விஜய்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் மரியாதையாக அவர் எதிர் மரியாதையாக பேசுகிறாருல, கொஞ்சம் யதார்த்தமாக அவரோட பேச்சு அப்படி தானே இருக்கும் குமரனுக்கு. அதை வந்து இன்னமும் அந்த மனசுக்குள்ளே அவங்களுக்கு ஈகோ இருக்குது. கங்கா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய்க்கு வந்து இவர் இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது, ரொம்ப பம்மிக்கிட்டு பேசுகிறாரு, எத்தனை வாட்டி சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டுறாருன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அதாவது விஜய்க்கு வந்து அவர் மரியாதை கொடுத்து பேசுகிறது வந்து இவங்களுக்கு பிடிக்கல. அவன்னா பெரிய ஆளா, அவன் காசு இருந்தால் பெரிய ஆளாங்கிற மாதிரி அந்த நினப்பு இன்னமும் இருக்குது கங்காவுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து குமரன் வந்து அவங்க வீட்டுக்கு யமுனா கிட்ட வந்து வீடியோ கால் பண்ணுறாரு. வீடியோ கால் பண்ணிவிட்டு உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு மேஜிக் காட்ட போகிறேன் அப்படின்னோடனே எல்லாருமே லைனில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்ன விஷயம் அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காவேரி, குமரன், கா விஜய், கங்கா நாலு பேரும் ஒன்றா இருந்து வீடியோ கால் பேசுகிறாங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, சந்தோஷத்தில் அழுதுறாங்க. இது இது நடக்காதா, ரெண்டு பேரும் ஒன்றாக மாட்டிங்களான்னு நான் எவ்வளோ நாளாக நான் வந்துட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உடனே வந்துட்டு கங்கா வந்து சாரதாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க அவங்க அம்மாட்ட, நான் தான் அம்மா தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் காவேரியை, என்னை மன்னிச்சிருமா அப்படின்ட்டு. சரி இப்போனாவது நீங்கள் ஒன்றா நீங்களே அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க. இதோட காலை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா இப்போ திரும்பவும் கங்கா சொல்கிறாங்க காவேரிக்கிட்ட, அம்மா பாரு எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு நான் எல்லாரையும் கஷ்டப்படுத்தியிருக்கேன், உன் மேலே உள்ள கோவத்தை அவங்க மேலெல்லாம் காட்டியிருக்கேன், என்னை மன்னிச்சிடுறின்னு திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, இப்போ தானே நம்ம பேசி முடித்தோம், இதுக்கப்புறம் இதை பற்றி பேச வேணான்னு திரும்பவும் ஆரம்பிக்கிறியாக்கா, விடுக்கா, நீ தானே பேசுன, அடுத்தவங்களா என்ன பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்கிறாங்க. உடனே வந்துட்டு நீ இதை நான் தான் இந்த குடும்பத்துக்குள்ள வந்து அப்பா மாதிரி எல்லாரையும் பார்த்துக்கணும், இந்த குடும்பத்தில் எல்லாமே நான் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஈகோவாக இருந்திருக்கேன். ஆனால் வந்து உண்மையிலே பார்த்தாக்கா நீ தாண்டி அப்பா மாதிரி இருந்து இந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து இப்போ காவேரியை ரொம்ப பிரமிப்பாக பார்க்குறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே காவேரி காவேரின்னு அந்த குடும்பத்தில் அந்த காவேரியை ரொம்ப நம்பி நம்பிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே காவேரி வந்துட்டு ரொம்ப நல்ல மனசுக்காரியாக இருக்கா, யாருக்கும் துரோகம் பண்ணாமல் எல்லாருக்குமே நல்லது நினைக்கிறவளாக இருக்காளே அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. காவேரி காவேரியை எல்லாரும் அவங்க அக்கா வந்து அத்தனை வாட்டி மன்னு மன்னிப்பு கேட்குறாங்களே, அந்த குடும்பத்தில் எல்லாரும் காவேரி மேலே இந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்காங்களேன்ட்டு அவர் அப்படியே பிரமிப்பாக காவேரியை பார்க்குறாரு. குமரன் வந்துட்டு இப்படி இருக்காரே அப்படிங்கிற மாதிரி கங்காவுக்கு கொஞ்சம் அது மனசுக்குள்ளே அது இருந்துக்கிட்டே இருக்குது. தைரியமான ஒரு கெத்தாக இருக்கணுங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவர் யதார்த்தமாக இருக்கிறது, குமரன் வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமாக அவர் ஒரு நல்லா ஒரு பொறுமைசாலியாக இருக்கிறது வந்து கங்காவுக்கு பிடிக்கல. கங்கா எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா அவர் வந்துட்டு தைரியமாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாரும் அவரை பார்த்து பயப்படணும், எல்லாரும் வந்துட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் குமரனை வந்துட்டு அந்த வீட்டில் ஒரு பையனாக நினைக்கிறாங்க. அவங்க வீட்டில் பசங்க எல்லாமே குமரன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. நர்மதா, யமுனா, காவேரி எல்லாம் அவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க. ஆனால் அது அவங்களுக்கு பெருசாக தெரியல. பயத்தில் தான் பயம் பயப்படணும் எல்லாரும் குமரனை பார்த்து. குமரன் வந்து நிறையா சம்பாதிக்கணும், எல்லாரை விடவும் இவர் தான் உயர்வாக இருக்கணுங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது குமரனோட இயல்பான குணம் அவங்களுக்கு பிடிக்கல. அதுவும் விஜய்கிட்ட போயிட்டு அவங்க ஒரு பம் ப பம்மிக்கிட்டு பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவர் வந்துட்டு விஜய்கிட்ட பேசும்போது அவர் ஒரு ம ஒரு பாசமாக பேசுகிறாரு. கூட பிறந்த அண்ணன் தம்பிங்கள்ட்ட எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி அவர் பேசுகிறாரு. ஆனால் கங்காவுக்கு அந்த ஈகோ மட்டும் இன்னும் மனசுக்குள்ளே இருக்குது. ஒரு வேளை வந்துட்டு விஜய் வந்துட்டு ஏதாவது குமரனை வந்து கொஞ்சம் நல்லா இன்னும் ஏதாவது பெ பெரிய டெய்லர் கடை மாதிரி எல்லாம் வச்சு கொடுத்து இன்னும் நல்லா ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். விஜய் தான் ஏதாவது குமரனை வந்து கங்காவுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றுவாருன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். கங்காவுக்கு பிடிச்ச மாதிரி தான் குமரன் வந்து இருக்கிறது. உண்மையாக சொல்லப்போனால் இந்த நாடகத்தில் குமரன் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இதாக தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பொறுமைசாலி யாராலையும் இருக்க முடியாது. கங்கா எந்த அளவுக்கு எடுத்தறிஞ்சு பேசுவாங்க குமரனை, இப்போ வரைக்கும் மதிக்க மாட்டுறாங்க குமரனை. ஆனாலும் அவர் அவங்க அம்மாவெல்லாம் விட்டுட்டு கங்காவுக்காக வேண்டி மெட்ராஸில் போயிட்டு அவங்க மாமியார் வீட்டோட செட்டில் ஆகி இருந்துக்கிட்டு அவங்க குடும்பத்து கஷ்டத்தை அவரு கூட கஷ்டம் மாதிரி எடுத்து பார்த்துக்கிட்டு வீட்டோட மாப்பிள்ளையாக தங்கிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே கங்காவுக்காக பண்ணுறாரு. இன்னும் என்னன்னாக்கா அவங்க மாமா இறந்து போனார்ல காவேரியோட அப்பா, அவர் சொல்லிட்டு போன வார்த்தையை அவர் காப்பாற்றுறாரு. சாவர அன்னைக்கு மொதல் நாள் குமரன்ட்ட அவர் சொல்லுவார், நான் ஊருக்கு போயிட்டா கூட நீ தான் இந்த குடும்பத்தை வந்து ஒரு ஆம்பளை துணையாக இருந்து பார்த்துக்கணும் குமரா, நான் உன்னை நம்பியிருக்கேன், நீ கண்டிப்பாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு போனார் பாருங்க. அந்த வார்த்தையை குமரன் கண்டிப்பாக சூப்பராக காப்பாற்றுறாரு. இன்னைய வரைக்கும் ஒருத்தரை கூட அவர் எடுத்தறிஞ்சு பேசுனது கிடையாது அந்த குடும்பத்தில். அவ்வளோ ஒரு பொறுமைசாலியாக இருக்கார். அந்த குணம் அவங்களுக்கு பிடிக்கல கங்காவுக்கு.
அது என்னைக்கு குமரனை அவங்க புரிஞ்சிக்க போகிறாங்களோ தெரில. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு. இப்போ எப்படியோ காவேரிக்கு ரெண்டு பிரச்சனை இருந்துச்சு. அதாவது ராகினி கல்யாணம் பண்ணது ஒரு பிரச்சனை, கங்கா பேசாமல் இருக்கிறது ஒரு மனசுக்குள்ளே அது ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அது ஒன்று வந்து கிளியர் ஆயிடுச்சு, கங்கா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ச கூடுதல் பவர் வந்திருக்கும் காவேரிக்கு. இன்னொரு பக்கம் ராகினி கல்யாணம், ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் ஆனதை எப்படி சமாளிக்கிறது, அதெல்லாம் அவங்க சூப்பராக சமாளிச்சிருவாங்க. காவேரிக்கு அதெல்லாம் சொல்லியே கொடுக்க தேவையில்ல. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. எப்படியோ கங்காவும் காவேரியும் ஒன்றாயிட்டாங்க. அவங்க குடும்பத்தில் அவங்க அம்மா பாட்டியெல்லாம் சந்தோஷப்படுறாங்க ரெண்டு பேரும் ஒன்றானதை நினச்சி. இதோட முடிச்சிருக்காங்க மகாநதி. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.